வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டுருக்குங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் ஒன்ஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க்கு எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவோம். அதில் நீங்கள் உங்கள் பொண்ணுங்களுக்கோ பையனுங்களுக்கோ வரன் ஈஸியாக பார்த்து எடுத்துக்கலாமுங்க. இது வந்து நமக்கு வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இதற்கான கட்டணமே எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வரக்கூடிய வளர்பிறை நாளில் வந்து உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை அதிகபட்சமாக இந்த வடக்கேரியாவில் தாங்க ஜாதகம் வந்துகிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே நமக்கு ஜாதகங்கள் வந்துட்டு தாங்க இருக்குது. கண்டிப்பாக எங்களுக்கு மறக்காமல் நம்பிக்கையோடு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான வரன் வா வாட்ஸ்அப்லேயே வந்துருங்க. ஆன்லைன்லேயே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். மேட்ரிமோனிக்கு நீங்கள் வரணுங்கிற அவசியமே இல்லைங்க. அது இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் நம்ம லைனில் நிறைய மேரேஜஸ் ஃபிக்ஸ் ஆகி ஆன்லைன்லேயே ஓகே பண்ணிக்கிறாங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகுகேது செவ்வாய், ராகுகேது இந்த மாதிரி பலவேறு ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையவே இருக்குங்க. டாக்டர் ப்ரொஃபைல்ஸ் நிறைய இருக்குது. அதில் ஆண் பெண் இருபாலருக்குமே தனித்தனியாகவே இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல்வேறு வகையான ஜாதகங்கள் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.